நம்ம வீட்டில் ரேஷன் கடை பச்சரிசியை வச்சு ஒரு ஆரோக்கியமான முறையில் ஒரு புட்டு செய்ய போகிறோம். ரெண்டு மணி நேரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அதன் பிறகு அந்த பச்சரிசியை நல்லா கழுவிட்டு உலர வச்சிடணும். உலர வச்சுட்டு அதை மிக்சி ஜார்லேயோ இல்லை மிஷின்லேயோ கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்ச மாவை நான் இட்லி பாத்திரத்தில் வெறும் மாவை ஆவியில் வேக வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் ஒரு ஒரு பிளேட்டு போட்டு அது மேலே வெள்ளை துணி சேர்த்துக்கிறேன். அரிசி மாவில் உப்பு தண்ணி தெளித்து நல்லா கிளறி ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா அது கட்டியாக வரும். இந்த மாதிரி வெறும் பச்சரிசி மாவை ஆவியில் வேக வைக்கும்போது அது உதிரி உதிராக நம்மளுக்கு கிடைக்கும். எந்த ஒரு ஆயில், நெய், டால்டா எதுவுமே கலக்காத ஒரு ஆரோக்கியமான புட்டு. இருபது நிமிஷத்துக்கு பிறகு நல்லா வெந்திருக்கு. துணியெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ வந்து நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இந்த சூடோடு சேர்க்கும்போது நம்மளுக்கு உப்பு இனிப்பு எல்லாம் கலந்து வரும். உப்பை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. அதாவது ஒவ்வொரு பொருளாக சேர்த்து தான் நம்ம கிளறணும், ஒரேடியாக கலக்கக்கூடாது. ஒரு தேங்காய் உடச்சி பூ மாதிரி துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காயை சூடான வேக வச்ச பச்சரிசி மாவில் சேர்த்து நல்லா கிளறிக்க போகிறோம். சூடாக கலக்கும்போது அந்த பால், அந்த பூவோட ஃப்ளேவர் எல்லாம் கிடைக்கும். இப்போது எங்கள் ஊரில் ஒரு இதமான ஒரு சூழல், அதாவது வெயில்லாம் குறைஞ்சி ஒரு குளு குளு தன்மையோடு இருக்குது. இந்த பருவத்தில் நாங்கள் புட்டு செய்கிறோம். தேவையான அளவுக்கு வெல்லத்தை நல்லா துருவி வச்சுருக்கேன். இதை வேக வச்ச மாவில் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளாக சேர்க்கும்போது தான் நம்மளுக்கு ஈவனாக கலந்து வரும். நல்லா கலந்துட்டு இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்கறதால நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் முந்திரியை கூட வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போது நான் கொட்டாங்குச்சியில் அழுத்தி இந்த மாதிரி வடிவம் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு எல்லாருக்கும் பரிமாறுங்க. சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் பார்க்கவும் நல்லாயிருக்கும். பாருங்க, அழகாக வந்திருக்கு புட்டு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.